கோவை சுந்தராபுரம் மதுக்கரை மார்க்கெட் சாலையிலிருந்து குரும்பபாளையம் செல்லும் வழியில் தடுப்பணை உள்ளது. இந்த அணை பகுதியில் அதிக அளவு மீன்கள் உள்ளன. கடந்த வாரம் வியாழக்கிழமையன்று நீரின் மேற்பரப்பில் 1000க்கும் மேற்பட்ட மீன்கள் செத்து மிதந்தன. அங்கு வசிக்கும் பகுதி மக்கள் கூறுகையில், ரசாயன பாதிப்பே மீன்கள் இறப்புக்கு காரணம் என்று கூறினர்.
இந்த அணைக்கட்டுக்கு பக்கத்தில் நம்ம தோட்டம் இருக்குங்க. பக்கத்தில் நிறைய ஃபேக்ட்ரி இருக்குங்க. ஃபேக்ட்ரியில் வர்ற கழிவு நீர் வந்து கலந்ததுனால நிறைய மீன் இறந்துருச்சு. குடிநீருக்கு இறந்தளவுக்கு விவசாயிகளுக்கு தண்ணியிலே, கிணத்து தண்ணியிலே இந்த மாதிரி கலந்துருக்கு.
இந்த அணைக்கட்டில் நிறைய மீனுங்க எல்லாம் நிறைய இருக்குது. அதனால நல்லா இருந்த இடம்தான். இப்போ திடீர்னு எல்லாம் மீனுங்க இறந்துருக்கு. இது பல கம்பெனிகளிலிருந்து வர்ற கழிவு நீர்களால் இறந்துருக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. உடனே நீங்கள் எதை பார்த்து நடவடிக்கை எடுக்கணும்.
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் இருந்தாங்க, முனிசிபாலிட்டிலேருந்து வந்தாங்க, பிடபிள்யூலேருந்து வந்தாங்க. அந்த தண்ணியை கம்பெனிலேருந்து வர்ற தண்ணியெல்லாம் சேகரிச்சிருக்கிறாங்க. அந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிக்கிறாங்க.
இது சுற்றுச்சூழலுக்கு ஒரு மாபெரும் அபாய எச்சரிக்கையாக நாம் உணர வேண்டும். நதிகளும் ஓடைகளும் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு, சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டு, இன்றைக்கு சுவாசிக்க முடியாத அளவிற்கு, அருகில் நெருங்க முடியாத அளவிற்கு, உயிரினங்கள் வாழ முடியாத அளவிற்கு அந்த சூழல் கெட்டு போய்விட்டது என்பது ஒரு அபாயகரமான எச்சரிக்கை. ஒவ்வொரு ஆறுகளும் ஒரு காலத்தில் தெளிந்த நீரோடைகள் மாதிரி ஓடிட்டு இருந்த இடத்துல இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சாக்கடைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
இது குறித்து மாசு கட்டுப்பாட்டு அதிகாரியிடம் கேட்டபோது.
மேடம், அது சாம்பிள் எடுத்து கொடுத்துருக்கேன் மேடம். அது அனலிசிஸ் ரிப்போர்ட் வரும்.
ஓகே. ஓகேங்க சார்.
வந்தோடனே நான் உங்களுக்கு சொல்றேன் மேடம்.
ஓகேங்க சார்.
இப்போதைக்கு சாக்கடை தண்ணி அதிகமாக இருந்ததுனால ஆக்சிஜன் லெவல் கம்மியா இருக்கிறதுனால இறந்துருக்கு. இப்போதைக்கு முதல் கட்ட அறிக்கையில தெரியுது.
சார்.
இது டீட்டெயிலாக வந்து இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு மேடம். டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டு தான் சொல்றோம்.
ஓகேங்க சார். சார், ஆனால் அங்கே இருக்க மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்க ஃபேக்ட்ரியோட கழிவுகள் வரனால தான் மீன்கள் இப்போ இறந்துருக்கு.
ஓகே, அதனாலதான் இந்த மேடம் நான் சொல்றேன், டீட்டெயில் இன்வெஸ்டிகேஷன் வந்து நம்ம லேப் ரிப்போர்ட் வந்தோடனே நாங்க சொல்றோம். இப்போ முதல் கட்ட அறிக்கையில இப்படி தெரியுது.
ஓகேங்க சார்.
நம்ம டீட்டெயில் இன்வெஸ்டிகேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அனலைஸ் பண்ணி வந்துச்சுன்னா அதுவும் ஒரு காரணமா என்னங்கிறத நம்ம அதையும் பார்த்துருவோம். அதை பார்த்துட்டு.
ஓகேங்க சார். ஓகே.
அதனால் இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் கழிவு நீர் வராமல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோங்க.